நேயர்கள் கேட்கவிருப்பது
உழவர் அரங்கம்.
துளசி, துளசி, நீ என்ன வேலை பண்ணிட்டு இருக்க?
பார்த்தா தெரியல, அரிசி தான் புடைச்சிட்டு இருக்கேன்.
அரிசி புடைச்சிட்டு இருக்கிறது எனக்கு தெரியுது. நீ புடைச்சு கொட்டுற அரிசியில அரிசி இருக்குதா கல் இருக்குதான்னு தெரியாத அளவுக்கு ரெண்டு கலந்துல போட்டுட்டு இருக்க. அப்படி என்ன யோசனையில இருக்கேன்னு தெரியலையே, அதைத்தான் கேட்டேன்.
அடடா, இத கவனிக்கலையே. போனா போகுது ரேவதி, இந்த அரிசியில என்ன சத்து இருக்கு?
அரிசியில இல்லாத சத்தா இருக்குது?
அதெல்லாம் ஒரு காலத்துல, இப்பவும் அப்படியா இருக்கு?
இருக்கிறதா வாங்கி சாப்பிடணும், இல்லாததுல போய் சத்தை தேடுனா இப்படிதான் பேசுவ. சரி, அதெல்லாம் விடு. இன்னைக்கு ஒரு முக்கியமான விவரத்தை சொல்லத்தான் வந்தேன், அதை பத்தியே பேசுற மாதிரி ஆயிடுச்சு.
நீ எப்போதும் சுபா பூங்கொடி அவங்க கூட தானே சுத்திட்டு இருப்ப. இப்ப என்ன திடீர்னு என்கிட்ட வந்து விவரம் அது இதுங்கிற?
என்ன துளசி இப்படி சொல்லிட்ட? உன்னை பார்த்து ரொம்ப நாளாச்சே, விஷயத்த சொல்லிட்டு போகணும்னு வந்தேன். நிகழ்ச்சியெல்லாம் கேட்குறியா இல்லையா? இன்னைக்கு கூட தஞ்சாவூர் இயற்கை மருத்துவர் கோ சித்தர் அவங்க அரிசியில உள்ள சத்துக்களை பத்தி தான் சொல்றாங்க. அதை பத்தி உங்ககிட்ட விவரத்தை சொல்லலான்னு வந்தேன். அதுக்கு போய்.
நல்ல விஷயத்த நல்ல நேரத்துல சொல்லிருக்க. அந்த ரேடியோவை வை.
வணக்கம் நேயர்களே. அண்மையில் ஒரு நிகழ்ச்சி, அரிசி சாப்பிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி வந்து நம்ம சித்தரையா கிட்ட நம்ம கேட்டிருந்தோம். சித்தரையா வந்து அரிசி சாப்பிடலாம், அது என்ன மாதிரியான அரிசி சாப்பிடணும், அரிசியில் பலவிதமான சத்துக்கள் இருக்குது அப்படின்றதெல்லாம் வந்து பட்டியலிட்டு சொன்னார். அந்த நிகழ்ச்சியை நீங்கள்லாம் கேட்டிருக்கலாம். இப்போ அதன் தொடர்ச்சியாக எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் வந்தது. ஏன்னா பொதுவாக அரிசி அப்படின்னாவே நம்ம வந்து அது மாவு சத்து அதிகமாக உள்ளது, அதை வந்து குறைத்து சாப்பிடணும் அப்படின்ற மாதிரியான சிந்தனையெல்லாம் நம்மக்கிட்ட நிறைய இருந்தது. அதற்கான ஒரு தெளிவான விளக்கத்தை கடந்த நிகழ்ச்சியில் கொடுத்தாரு. அந்த நிகழ்ச்சியை நம்ம வந்து நம்மளுடைய AIR KARAIKAL 100.3 YouTube சேனல்லையும் நம்ம பதிவேற்றம் செய்திருக்கிறோம். அந்த நிகழ்ச்சியை நீங்கள் கேட்கலன்னா அதில் கூட நீங்கள் பார்த்துக்கலாம். தொடர்ச்சியாக எனக்கு வந்த சந்தேகம் என்னன்னா, அரிசினா கார்போஹைட்ரேட் மாவுச்சத்து நிறைந்ததுன்னு சொல்கிறோம். ஆனால் நீங்கள் அதுக்குள்ளே நிறைய மற்ற சத்துக்களும் இருக்குன்னு சொல்கிறீங்க. ஏன்னா கடந்த நிகழ்ச்சியில் சொல்லியிருக்கிறார் சித்தரையா. அதில் என்னென்ன சத்துக்கள் இருக்குது, அந்த சத்துக்கள் நம்ம உடம்புக்கு முழுமையாக கிடைப்பதற்கு அரிசியை நாம் எப்படி சாப்பிடணும் அப்படின்றத வந்து இன்னைக்கு சித்தரையா கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம். ஐயா வணக்கம்.
வணக்கங்க ஐயா. வணக்கங்க
சொல்லுங்க ஐயா. உங்ககிட்ட பேசிக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு, அதனால தான் தொடர்ச்சியாக அடுத்த நிகழ்ச்சியை ஒளிப்பதிவு பண்ணியிருக்கிறோம்.
ஐயா. அரிசியை பற்றி கேட்டீங்க, அதை பேசுகிறதுக்கு எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இப்படி ஒரு வாய்ப்பை கொடுத்த நிலையத்திற்கே நான் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிக்கிறேன். ஏன்னா நாம் சாப்பிட்றது எது, அது வெடிமருந்தா, பயோபாமா, இல்லை அது வந்து நமக்கு ஆனந்தத்தை தரக்கூடியதான்னு தெரியாமலே பயத்திலேயே சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா டாக்டர் சொல்லிட்டார் சாப்பிடக்கூடாதுன்னு, ஆனால் எனக்கு பிடிக்குதுன்னு. அப்போ வெடிகுண்டை முழுங்கிறது மாதிரி சோறு தின்னுக்கிட்டு இருந்தோம்னா உடம்புல ஒட்டாதுங்கய்யா. ஆனந்தமாக இருக்கணும். அப்போ அரிசியை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். உற்று நோக்க நோக்க வெளிப்படுத்துது. அப்போ அரிசி அப்படி மட்டும் இல்லை, எந்த ஒரு உணவாக இருந்தாலும் என்ன இருக்குமோ அதுதான் அரிசிலேயே இருக்குது. என்ன இருக்குது? அரிசி எடுத்துக்குவோமே, நம்ம கண்ணு முன்னாடியே ஒரு நெல்லை கற்பனை பண்ணிக்குவோமே. ஒரே ஒரு நெல்லை நல்லா ஒரு கொய்யாப்பழம் சைஸுக்கு நீங்களே கற்பனை பண்ணிக்கங்க, நேயர்களும் கற்பனை பண்ணிக்கட்டும்.
ம்.
ஒரே ஒரு நெல்லை அவ்வளோ பெருசாக கற்பனை பண்ணிக்குவோம். அதுக்கு மேலே இருக்கிறதுக்கு பேர் உமி. அந்த உமிங்கிறது கண்ணாடி சத்து, கிழிச்சிரும், சிலிக்கா நிறையா இருக்கும்.
ம்.
அதனால தான் ஒரு காலத்தில் வந்து பெண் பிள்ளைகள் பிறந்துச்சுன்னா வேணான்னு நினச்சி அதை கொடுத்து அந்த பிள்ளைகளை கூட சங்கடத்துக்கு ஆளாக்குனாங்க இல்லையா, அந்த நெல் கொடுக்குறப்ப தான்.
ம்.
அப்போ நெல் என்பது கெட்டு போயிடாமல் அது முளைக்கிறதுக்கு இயற்கையே அதுக்கு ஒரு சட்டையை போட்டு விட்ருக்கு.
ஓ,
நீண்ட காலம் நீங்கள் வச்சிருக்கிறதுக்கு ஒரு சட்டையை போட்டிருக்கு, நெல்லுக்கு கண்ணாடி சட்டையை போட்டிருக்கு.
கண்ணாடி சட்டை. ஆ.
அதனால தான் அதை அப்படியே வச்சுருந்தீங்கன்னா எவ்வளோ நாளானாலும் முளைக்கும். அந்த சட்டையை கழட்டிட்டீங்கன்னா முளைக்காது தானே.
ம்.
பண்டு முளைப்பது அரிசியே ஆனாலும் விண்டு உமி போனால் முளையாதாம்னு அவ்வை பாடியிருக்கு.
ம்.
அப்போ உமியை நீக்கிட்டிங்கன்னா அது முளைக்காது. அப்போ இயற்கையே அழகாக அதுக்கு ஒரு சட்டை போட்டு என் புள்ள பத்திரமா இருக்கணும்னு அதுக்கு ஒரு சட்டையை போட்டிருக்கு. அந்த சட்டையை நம்ம சாப்பிட முடியாது.
முடியாது.
அது கண்ணாடி சத்து, குடலை புண்ணாக்கிவிடும், சங்கடத்தில் உண்டாக்கும். சரி, அந்த உமியை நீக்கணும்னு ஒரு பழம் கிடைக்குது இல்லையா, அதுக்கு பேர் தான் நெல்லரிசி.
ம். ம்.
அந்த நெல்லரிசியை மேலே லேசாக விரலை வச்சு தடவுனாலோ அல்லது கண்ணால் பார்த்தாலோ வரி வரியாக தெரியும், வரி வரியாக தெரியும், இந்த அணில் உடம்பு மாதிரி தெரியும்.
ம்.
அப்போ அது என்னன்னா அதுக்கு பேர் வந்து நார்ச்சத்து.
ம்.
நார்ச்சத்தில் ரெண்டு இருக்குது. ஒன்று ஃபைபர்னு சொல்கிறது, இன்னொன்று டயட்ரி ஃபைபர்னு சொல்கிறது. அது என்னது? ஃபைபர்னா தான் எந்தவித ஒரு மாற்றமும் அடையாமல் கழிவுகளை வெளியில் அழைச்சிட்டு வரக்கூடியது. அப்போ கழிவுகள் வெளியில் வர்றதுக்கு அது சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு ப்ராடக்ட்டுக்கு பேர் ஃபைபர்.
ம்.
டயட்ரி ஃபைபர்னா என்னன்னா அந்த நார்ச்சத்தையே ஊட்டச்சத்தாகவும் வேலை பார்க்கும், கழிவு நீக்கிறதுக்கு வேலை பார்க்கும். 2 in 1 அது.
ம்.
எனக்கு தெரிஞ்சு அது அரிசியில் நிறையா இருக்குது.
ஓ.
மற்றதில் வந்து ஃபைபர் இருக்கும். ஒரு வேற ஏதோ ஒரு காயை சாப்பிட்றீங்கன்னா அதில் ஃபைபர் இருக்கும், அந்த ஃபைபர் நார்ச்சத்து இருக்கும்.
ம். நார்ச்சத்து இருக்கும்.
ஆனால் அரிசியில் இருக்கிறது நார்ச்சத்தோடையே ஊட்டச்சத்தும் இருக்குது. அவ்வளோ ஒரு அருமையான ஒன்று.
ம்.
அரிசிக்கு மேலே பத்திரமா மெதுவாக உறங்கிட்டு இருக்கு, யாருக்காச்சும் உதவணுமேனு.
ஆ. ம்.
அதுக்கு அடுத்தது அந்த நார்ச்சத்தோடு சேர்ந்து தவிடுன்னு ஒன்று இருக்குது.
ம்.
அரிசியுடைய தவிடு, பிரான்னு ஆங்கிலத்தில் சொல்கிறோம். அந்த தவிடோடையே சேர்ந்து இருக்கும். அந்த தவிடு எடுத்து அப்படி கையில் அப்படி கசக்குனீங்கன்னா ஒரு எண்ணெய் பசை மாதிரி வரும். அது தவிட்டு எண்ணெய், ஒரைசனால்னு சொல்கிறோம்.
ம். ம்.
அதில் 2-3 ரகம் இருக்குது. அந்த எண்ணெயும் அந்த தவிட்டிலேயே உறைஞ்சிருக்கு.
ம்.
அதுவும் அந்த நார்ச்சத்துக்கு கீழேயே பத்திரமா இருக்குது. அதோடு சேர்த்து புரதச்சத்து இருக்குது, புரோட்டீன்.
ம்.
புரோட்டீன் சத்து அரிசியில் இருக்குது. இதை நம்ம சொல்லித்தரலை.
ஒருவேளை அளவு கம்மியாக இருக்கிறதுனால அதை சொல்லலை.
கண்டிப்பாக போதும் நமக்கு. நமக்கு வந்து அளவு வந்து ஒரு 72% உடம்புல தண்ணி இருக்கணுங்கிறதுக்காக டீஹைட்ரேட் ஆனவனுக்கு தண்ணியை ஊற்ற முடியாதுல்ல.
அது வேற மாதிரி உடம்பு கிரகிக்கணும். கிரகிக்கிறதுக்கு இதை வச்சு கிரகிக்கும். அதுக்கு போதுமான புரதச்சத்து இருக்குது. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா மினரல் சால்ட்டுன்னு சொல்லக்கூடிய தாது உப்புக்கள், கால்சியம் இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நீலஞ்சம்பா, குழியடிச்சான், கிச்சடி சம்பாலாம் தாய்ப்பால் கொடுக்குற பெண்கள் சாப்பிட்றது நல்லதுன்னு சொல்கிறோம் இல்லையா?
ம் ம் ம்
அதில் கால்சியம் கூட இருக்குது. அந்த சுண்ணாம்பு சத்து கூட இருந்தால் பால் கொடுக்குறப்ப அந்த பெண்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கிறது தான் அது. தாது உப்புக்களில் கால்சியம் இருக்குது, பாஸ்பரஸ் இருக்குது, இரும்பு சத்து இருக்குது, இப்படி நிறைய அடுக்கிட்டு போகலாம். இவ்வளோ சத்தும் எதில் இருக்குது? அரிசியிலேயே இருக்குது, மேலே மேலே உறங்கிக்கிட்டு இருக்குது.
ம் ம்
அதுக்கப்புறம் வைட்டமின்ஸ் இருக்குது. வைட்டமின்ஸுங்கிறது ஊட்டச்சத்து. விட்டமின் ஏ இருக்குது. இருக்கிறதுனால தான் இப்போ மஞ்சள் கலரில் இருக்கு இல்லையா அரிசி, மஞ்சள் டிஞ்ச் இருக்கும்.
ம்
இப்போ விட்டமின் ஏ இருக்கிறது வந்து கண்ணுக்கு நல்லது. கரட்டோடின் வந்து உங்களுக்கு மிக அருமையாக கொடுக்கும். அது கேரட்டில் தான் இருக்குன்னு நினைக்கிறோம். அல்ல, மஞ்சள் அரிசியிலே இருக்குது. நம்ம ஊரில் விளையிற அரிசியிலே இருக்குது.
ம்
கேரட்டில் மட்டும்தான் இருக்குன்னா கேரட்டு வர்றதுக்கு பஸ்ஸு, லாரி, ஏரோப்ளேன் கண்டுபிடிக்காத காலத்தில் இங்கே எல்லோரும் செத்துல போயிருக்கணும். இந்த அரிசியை தின்ட்டு உயிர் வாழ்ந்துருக்கான்ல.
ம் ம்
அப்போ இங்கே விளையக்கூடிய பொருள்லையும் அது இருக்குது. அது எதுங்கிறது நமக்கு தெரியாமல் போனதுனால நம்ம உலகம் பூரா ஆலிவாயில் கொண்டாந்தால் தான் ஆர்ட் நல்லாயிருக்கும், இது நல்லாயிருக்கும்னு நம்மளாம் நம்மளை சாந்தப்படுத்துகிறோம். ஆனால் விடை கிடைக்கல.
அரிசிக்குள்ளே இருக்கிறத வெளியில தேடிக்கிட்டு இருக்கோம்.
தேடி நல்லா பதிவு பண்ணீங்க.
ஆ ஆ
உள்ளிருப்பதை அறியாமல் வெளியில் தேடுறோம். இது கிடைக்குமா? அது கிடைக்காது.
ஓ ம்
அப்போ அந்த புரதச்சத்து கண்ணில், தாது உப்புக்கள், ஊட்டச்சத்தில் விட்டமின் ஏ இருக்குது, இ இருக்குது.
ம்
இ என்னன்னா அந்த ரிங்கிள் ஃப்ரீங்கிறாள், அதுக்கு ஒரு பொருளை கொடுத்து இந்த கிரீமை தடவுனா சுருக்கம் தெரியாதுங்கிறான். அரிசியை சாப்பிட்டுட்டு மிச்சம் இருக்கிற பழைய சோறை பச மாதிரி ஆக்கி குளிக்கிறதுக்கு முன்னாடி மேலே தடவி அரை மணி நேரம் வச்சுட்டு இருந்தாலே ரிங்கிள் ஃப்ரீ. அந்த கிரீமை விட இது நல்லா வேலை செய்யும்.
ஓ ம்
ஸ்கின் டோனிங்க்கு இந்த மாதிரி அரிசி மிக அருமையாக தரக்கூடியது.
சரிங்க.
சர்வரோக நிவாரணி அரிசி.
ஆ
இதை பற்றி நான் நிறையவே சொல்ல முடியும்.
ஆ
இப்போ இவ்வளோ ஊட்டச்சத்து இருக்குது. சரி, அதை பற்றி இவ்வளவு வரிசையாக சொல்லிகிட்டே வரேன். இது இல்லாமல் ஒவ்வொரு அரிசிக்கும் ஸ்பெசிஃபிக்காக ஸ்பெஷலைஸ்டாக ட்ரேஸ் எலிமெண்ட்ஸ் இருக்குது.
ஓஹோ.
கருங்குருவைனா அதில் சில விஷயம் இருக்குது.
ட்ரேஸ் எலிமெண்ட்ஸ்னாங்க.
ட்ரேஸ் எலிமெண்ட்ஸ்னால் அந்த அரிய நுண்ணூட்டம்ங்கிறீங்கல்ல, நுண்ணூட்டச்சத்துங்கிறோம், அது அந்த அரிசியில் மட்டும்தான் இருக்கும்.
ம்
இப்போ கருப்பு கவுனியில் இருக்கிறது, கருங்குருவையில் இருக்கிறது வேற ஒரு அரிசியில் இருக்காது. புரியுதுங்களா? அந்த ட்ரேஸ் எலிமெண்ட்ஸுங்கிறது ரொம்ப நேனோ லெவலில் இருக்கும்.
ம்
மாப்பிள்ளை சம்பாவில் இருக்கக்கூடிய ட்ரேஸ் எலிமெண்ட்ஸ் வந்து வேற ஒரு அரிசியில் இருக்காது.
ம்
அப்போ எல்லா அரிசியிலையும் ஒன்று ஒன்று இருக்குது. மிக அருமையான
அதனால தான் அது ஒரு நோய்க்கு தீர்வாக இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்கிறோம்.
அதை வச்சு தான் இதை வந்து ஒரு சந்தைப்படுத்துறதுல ஒரு பெருசாக கொண்டு போகிறோம். அப்படி கொண்டு போகக்கூடாதுங்கிறது எனது அபிப்பிராயம்.
ம்
எல்லாமே ஆகச்சிறந்த மருந்து. நம்ம உதாரணத்துக்கு நகைச்சுவை எடுத்தா, நம்ம வீட்டுக்கு, எங்கள் வீடாக இருக்கட்டும் உங்கள் வீட்டாக இருக்கட்டும், நம்ம வீட்டில் இருந்த ஆண்கள் ஒரு பெண்ணோட தானே கல்யாணம் பண்ணி வீட்டுக்கு வந்தாங்க.
ம்
எங்கள் தாத்தாவுக்கு ஒரு பாட்டியை பிடிச்சாங்க இல்லையா?
ம் ம்
எங்கள் அம்மா எங்கள் அப்பாவுக்கு ஒரு அம்மாவை பிடிச்சாங்க, எனக்கு ஒரு சம்சாரத்தை பிடிச்சாங்க இல்லையா? அதெல்லாம் வெளியிலேருந்து வந்த பெண்கள் தானே.
ம்
அந்த அம்மாவனால் என்ன பயன்னு கேட்டால் நம்ம என்ன சொல்கிறது? சொன்னதையும் செய்யும், சொல்லாதையும் செய்யும். அதுதானே உண்மை.
அது வந்து குழந்தை பெற்று தருவதற்காக அந்த பெண்ணை அழைத்து வந்தோம், விருந்தாளிகளை பாதுகாப்பு அப்படி சொல்ல முடியாது.
ம். சொல்ல முடியாது.
அதே தான் அரிசி. நம்ம அழைச்சிட்டு வந்த குலதெய்வமும் அரிசியும் ஒன்று.
ஆனால் அந்த ட்ரேஸ் எலிமெண்ட்ஸ் தான் ரொம்ப முக்கியம். அதோட யூஎஸ்பி அதுதான். அந்த அரிசி ஒவ்வொரு மரபு நெல்லுடைய
அதை தான் இவங்க வந்து பிரதானமாக பேசுகிறாங்க. அதில் அப்போ வந்து என்னன்னா அதை முன்னிலைப்படுத்தி பேச வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
ஊரில் விளையக்கூடியதை, என் ஊரில் விளையிறதுல, நம்ம ஊரில் விளையிறதுல கருப்பு கலர் இருக்குது, சிகப்பு கலர் இருக்குது, பச்சை கலர் இருக்குது, வெள்ளை கலர், இப்படி வரிசையாக இருக்குல்ல. அது எது எது கிடைக்குதோ அதெல்லாம் வாங்கி இதை ஒரு நாள், அதை ஒரு நாள், அதை ஒரு நாள் சாப்பிட்டுட்டோம்னால கலந்து சாப்பிடுவது நல்லது.
கலந்து சாப்பிடுவது நல்லது.
சுண்டல் மாதிரி எல்லா அரிசியும் கலந்து கூட வச்சுக்கலாம்.
ம்.
சுண்டல் மாதிரியே கருப்பில் கொஞ்சம், அது கருப்புன்னு கூட நான் சொல்லலை, விலை கூட உள்ளதில் கொஞ்சம், கொஞ்சம் இருக்கிறதுல அடுத்தது, விலை கம்மியாக இருக்கிறதுல நிறையா, இப்படி போட்டு கலக்கி மூணையும் சோறாக வடித்து தின்னுங்க.
ம். போட்டு கலந்துக்க.
நம்ம திம்போம், டிஃபனாக சாப்பிடுவோம், என்ன வேணுமா செய்வோம், செய்யலாம் தானே.
ம்.
அப்போ அந்த ட்ரேஸ் எலிமெண்ட்ஸும் அவசியம், ஒரே ட்ரேஸ் எலிமெண்ட்ஸா அப்படின்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை,
சொல்ல வேண்டாம். ஒரு கருப்பு கவுனியோ இல்லை கருங்குருவையோ மட்டுமே சாப்பிடணுன்றது கிடையாது.
அவசியம் கிடையாது.
வெவ்வேறு அரிசி வாங்கி வாங்கி பயன்படுத்தணும்னு சொல்கிறீங்க.
குறைந்த விளையிறதை வந்து குறைச்சி பயன்படுத்துவோம், எல்லாரும் சாப்பிடணும் இல்லையா?
இப்போ ட்ரேஸ் எலிமெண்ட்ஸ்க்கு அடுத்த கட்டமாக தான் இந்த மாவுச்சத்து வருதா?
மாவுச்சத்து இதெல்லாம் அடுக்கடுக்காக இருக்குல்லங்கய்யா. அதுக்கு உள்ளே இருக்கிறது பார்த்தீங்கன்னா வெள்ளையாக ஒன்று தூக்கிட்டு இருக்கு.
ஓ.
இப்போ நம்ம டெக்னாலஜியை வளர்த்து எல்லாத்தையும் இந்த செருப்புக்கு பாலிஷ் பண்ண சொன்னால் நெல்லை பாலிஷ் பண்ணி இதை எல்லாத்தையும் தூக்கி எடுத்துவிட்டு
இப்போ தீட்டப்பட்ட அரிசி அப்படின்னு சொல்லப்படுறது வந்து எந்த அளவு உள்ள சத்தை எடுத்துருதுங்க?
இப்போ இது மேலே இருக்கிறத பரிபூர்ணமாக எடுத்துருது.
சுத்தமாக எடுத்துருது. ஓ.
அப்போ ஒரு நெல்லை அரிசியை நீங்கள் 3 உடம்பு, அதுக்கு 3 உடம்புங்கய்யா.
ம்.
எதுக்கு? அரிசிக்கு, நெல்லுக்கு சொல்லலை, அரிசிக்கு.
ம். ம்.
அரிசியை அப்படி உமியை உரிச்சிட்டிங்கன்னா மேலே இருக்கிறது அந்த ஃபைபர், அந்த நார் உடம்பு.
ம். ம்.
அதுக்கு அடுத்தது எண்டோஸ்பம்னு சொல்கிறோம். எண்டோஸ்பம்னு சொன்னால் அந்த தாவரம் முளைக்கிறப்ப, முளைச்சி வர்றப்ப அதுக்கு சோறு, அது அதுக்கு சோறு அந்த வெள்ளையாக இருக்கிறது.
ம். ஓ.
அது உள்ள ஒரு கருமுளை இருக்கும், ஜம்னு அதுக்கு சொல்கிறது.
ஆ.
அந்த ஜம் பிளாசம்ங்கிறோம்ல, அந்த குருத்து, அந்த குருத்துல தான் கொழுப்பு சத்து இருக்குது, கெரட்டனாய்டு இருக்குது, பிரத்யேகமான ஊட்டச்சத்து இருக்குது, எல்லாமே போயிடுது.
ஓ. இப்போ நம்ம தீட்டும் போது இதெல்லாம் போயிடுது.
அப்போ வெறும் அரிசியை மட்டும் கொண்டு வந்து எண்டோஸ்போமை மட்டும் நம்ம சாப்பிட்றோம்.
ம்.
எண்டோஸ்போம் யாருக்கு சோறு? அந்த செடி முளைச்சி வந்து அதுக்கு தானே சோறுக்கு இயற்கை படைச்சிருக்கு.
ஆ ஆ ஆ.
அப்போ திங்கிறதே தப்பு. மீறி தைக்க சாப்பிட்ணுன்னா யார்கிட்ட நம்ம கற்றுக்கணும்? எலிகிட்டையும் கிளிகிட்டையும் தானே கற்றுக்கணும். எலியும் கிளியும் அரிசியை எப்படி சாப்பிடுது? அது அந்த பீக்கில் அந்த நெல்லை பிடிச்சி உமியை நீக்கிட்டு அப்படியே முழுங்குதில்ல. அதனால தானே அதுக்கு எந்த சீக்கு சிவப்பு வரல. நம்ம அது புத்திசாலியாக நினச்சி டெக்னாலஜி வளர்ந்துருச்சுன்னு இதை கொண்டாந்து உமியை நீக்கி அதை போட்டு தேய் தேய் தேயின்னு பட்டை சிலையை போட்டு தேய்ச்சிவிட்டு எல்லாத்தையும் நீக்கிவிட்டு இது நல்லா இருக்குது அப்படியே வளவளன்னு உள்ளே போகுதுன்னு சாப்பிட்டா அது சர்க்கரையை உண்டு பண்ணி கொழுப்பை உண்டு பண்ணி உள்ளே இருக்கக்கூடிய எல்லா உள்ளுறுப்புகளையும் சிதைப்பதற்கு வாய்ப்பு இருக்கா இல்லையானா?
ம்.
நிச்சயமாக இருக்குது. அப்போ அரிசியில் குற்றம் அல்ல, அரிசியை நாம் அணுகிய விதம் குற்றம்.
ம்.
அரிசியில் என்னென்ன சத்து இருக்குன்னு இப்போ சொன்னேன். கார்பன் இருக்குது, அதுக்கு அடுத்தது ஹைட்ரஜன் இருக்குது, அதுக்கு அடுத்தது ஆக்சிஜன் இருக்குது, அதுக்கப்புறம் ட்ரேஸ் எலிமெண்ட்ஸ் இருக்குது, அதுக்கப்புறம் விட்டமின்ஸ் இருக்குது, அதுக்கப்புறம் மினரல் சால்ட்ஸ் இருக்குது, அதுக்கப்புறம் ஃபேட் இருக்குது, அதுக்கப்புறம் புரோட்டீன் இருக்குது, அதுக்கப்புறம் கார்போஹைட்ரேட் இருக்குது, கடைசியாக நார்ச்சத்து இருக்குது. இவ்வளவு சேர்ந்த ஒன்றை எல்லாத்தையும் விரட்டி விட்டுட்டு ஒத்தை அழைச்சிட்டு உள்ளே விட்டா அரிசி கொல்லுமா கொல்லாதாங்கய்யா? அப்போ அரிசி கொல்லலை, நாம் செய்த வினை நம்மளை நின்று செய்யுது. நம்ம இதே மாதிரியே ஒரு சிற்றிலக்கியத்தில் ஒரு பாடல் உண்டு. என்னன்னா, போரை மட்டும்தான் சொல்லுவாங்க. அல்லல் போர், அக்கப்போர், சல்லிப்போர், இதுவெல்லாம் போரல்ல, நெல்லு போரே வைக்கப்போரே போர் அப்படிம்பாங்க.
ம்.
அப்போ வைக்கப்போர் இருக்குல்ல, அது ஒன்று தான் நம்மளை பலமாக வச்சுக்கிறது. பாக்கி எல்லா போரையும் நம்ம வச்சுருக்கோம். அல்லல் போர் இருக்குது, அக்கப்போர் இருக்குது, எல்லா போரும் வச்சுருக்கோம். இந்த நெல்லு போரும் இல்லை, அரிசி போரும் இல்லை. இது ரெண்டையும் வளர்க்குறதுக்கு காரைக்காலில் நீங்கள் இவ்வளவு பாடுபடுறீங்க, நெஞ்சார்ந்த வாழ்த்து.
நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது.
உழவர் அரங்கம்.
நெல்லிலிருந்து எப்படி பிரிச்சா அரிசியில சத்துக்கள் அப்படியே இருக்குன்றத அரிசியில உள்ள சத்துக்கள்ன்ற தலைப்புல தஞ்சாவூர் இயற்கை மருத்துவர் கோ.சித்தர் அவங்க பேசினதுக்கு அப்புறம் தானே நமக்கு தெரிஞ்சது. ஃபைபர், டயட்ரி ஃபைபர்னு அரிசியில 2 வகையான நார்ச்சத்து இருக்காம். கழிவுகளை வெளியேற்றுறதுக்கு எவ்வளவு உதவிகரமா இருக்கு. வெறுமனே நார்ச்சத்து மட்டுமா, ஊட்டச்சத்தும் சேர்ந்தே இருக்குதாமல்ல.
உனக்கு விளங்குனதுன்னா சந்தோஷம்தான் துளசி. கேட்டில சித்தர் அவங்க சொன்னத? அரிசிக்கு இயற்கை போட்ட சட்டை தான் உமியா. என்ன ஓமைப்படுத்தி சொல்லியிருக்காங்க பாரு.
ரேவதி, நிகழ்ச்சிய கேட்க கேட்க ஆச்சரியமாவும் இருக்கு, அவசியமாவும் இருக்கு.
அதுக்கு அடுத்த பகுதியும் கேட்கணும்.
முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, அந்த நெல்லோட அந்த முனை
ஜம் பிளாசம் ஜம் ரொம்ப முக்கியமானது.
அது ரொம்ப முக்கியமானதுன்னு சொல்கிறேன். அப்போ முனை உடையாத அரிசி சாப்பிடுவது.
இப்போ அவல் அது கிடைக்கும்.
ஓ.
நீங்கள் அவல் சாப்பிட்றப்ப அந்த இருக்கும். ஏன்னா அது முளைக்கட்டி கொஞ்சம் தண்ணியில் ஊற வச்சு அதை லேசாக அவிச்சு குத்தி தான் எடுப்பாங்க. அப்போ முனை அதில் இருக்கும். அப்போ அது ஒரு முழுமையானது. அவளை என்னைக்கு சாப்பிட்றோம்? நம்ம நண்பர்களை கேட்குறோம், யோ அவள் சாப்பிடியா ஒரு நாளைக்கு ஒரு வேளை? அவளா? அது வந்து ஆயுத பூஜை அன்னைக்கு தானே சாப்பிட்லாம். அப்போ ஆயுத பூஜை அன்னைக்கு அடுத்த நாள் மட்டும்தான் நீ நல்லா இருப்ப. 365 நாளில் டெய்லி ஒரு வேளை அவலில் கெட்டி அவலில் ஒரு பொங்கலோ ஒரு ஸ்நாக்ஸ் எது வேணாலும் பள்ளிக்கூடத்துக்கு போகிற பிள்ளைகளுக்கு கொடுத்தா
ஏன்னா தோல் நீக்கும் போது அந்த முனை உடைவதற்கான வாய்ப்பு இருக்கு இல்லைங்களா?
நிச்சயமாக அது எல்லாமே சரிஞ்சு போயிடுது. அப்போ அது வந்து
அப்போ அந்த முனையோடு சாப்பிடணும் அப்படின்னா அவல் சாப்பிட்றது நல்லது.
நம்ம குறிப்பாக அந்த 3 உடலில் ஒரு உடலை தான் எடுத்துக்கிறோம், எண்டோஸ்போம் மட்டும்தான் எடுத்துக்கிறோம்.
ம்
அதுதான் நான் சொல்ல விரும்புகிறது. தோலை மேலேயும் எடுத்துடுறோம், கீழே எடுத்துடுறோம். இதோட எடுத்துக்கிறப்ப அது கண்டிப்பாக தப்பு தானே பண்ணும். இதோட சேர்த்து சாப்பிட்டா அது நல்லாயிருக்கும். எல்லாத்துலேயுமே இப்போ நடக்குது. நீங்கள் கேட்டது அரிசிங்கிறதுனால நான் அரிசியை மட்டும் தான் சொல்ல முடியுது.
ம் ம்
கறிகாயையும் தோலை சீவி வெளியில் விட்டு எறிஞ்சிடறான்.
ம்.
அசைவம் சாப்பிட்றவனும் அதில் மீனு கீனு எல்லாத்தையும் தோலெல்லாம் தூக்கி வெளில விட்டு எறிஞ்சிடறான். அங்கெல்லாமே நிறைய பிரச்சனை இருக்குது. இது ஒரு தொடர்ந்த ஒரு பார்வையாக பார்க்கணும்.
ம். ஓ!
உணவில் குறை இருப்பின் உடலில்
இப்ப நீங்க அரிசிக்கு சொன்னது எல்லாத்துக்குமே பொருந்தும். ஒரு காய்கறிக்கு, ஒரு இறைச்சி வகைக்கு எல்லாத்துக்குமே பொருந்தும்.
பருப்பு வகைகள் கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. எதை ஆமாம், அதில் இருக்கிற ஸ்கேல்ஸ்ன்னு சொல்லக்கூடிய செதில்களை நீக்கணுமே தவிர ஒட்டுமொத்த தோலை உரிச்சிட்டிங்கன்னா சதையை நிறையா சாப்பிடுவீங்க.
இப்ப நம்ம மீன் சாப்பிடும்போது நீங்க சொல்றாப்புல தோல நம்ம தொடவே மாட்டோம். ஆ.
அப்போ அங்கே அது சங்கடம் தான்.
ம்.
அப்போ எல்லாமே நீங்கள் நமக்கே பாருங்க ஐயா, நம்ம ஒரு ஹாஸ்பிட்டலில் பார்த்தீங்கன்னா எந்த நோய்க்காரனும் உடனே செத்து போயிட மாட்டான். ஒரே ஒரு வார்டு மட்டும் எமர்ஜென்சியில் வச்சுருப்பாங்க, பார்த்துருக்கலாம். அது என்ன தெரியுமா, தீக்காய வார்டுக்கு போனீங்கன்னா போர்டு வச்சுட்டே இருப்பான், 10%, 20%, 30%.
ம். ம்.
அப்போ உங்கள் உடம்புல எந்த இடம் வெந்திருந்தா கூட பொழைச்சிக்குவீங்களாம், தோல் சிதஞ்சிருச்சுன்னா நீங்கள் செத்து போயிடுவீங்கன்னு முடிவு பண்ணுறான். அப்போ தோல் தான் அவ்வளோ முக்கியமான விஷயம். ஊட்டச்சத்து எல்லாம் தோலில் தான் இருக்குது.
ம்.
நமக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன். அதனால தான் அந்த காலத்தில் நகைச்சுவையாக நம்ம அப்பாக்கள்லாம் வயதானவர்களுக்கு தெரியும், சின்ன பிள்ளைங்களுக்கு தெரியாது. பள்ளிக்கூடத்தில் விட்டுட்டு சொல்லுவாங்களே, கண்ணை மட்டும் வச்சுட்டு தோலை உரிச்சிருன்னு வாத்தியார்கிட்ட போய் சொல்லுவாங்க. அது தோல் அவ்வளோ முக்கியம். தோலுடன் உண்பது மருந்து. நெல் அரிசியை தோலுடன் உண்ண வேண்டும். அதனுடன் இணைத்து ஏற்கனவே நான் சொன்னதுதான், கறிகாய்களுடன் பருப்பு வகைகளுடன் எண்ணெய் வித்து எதை வேணாலும் சேர்க்கலாம். ஒரு கூட்டாஞ்சோறு மாதிரி இதை வந்து பழகிக்கலாம். நம்ம எங்கெங்கேயோ போய் 5 ஸ்டார் ஹோட்டலில் போய் கூட்டாஞ்சோறு கேட்குறோம், அதுக்கு நாகரிகமான வார்த்தைகளை, மண் சட்டியில் செஞ்ச சோறை கேட்குறோம் நாகரிகமான வார்த்தைகளில். அங்கே போய் போகோ இருக்கோங்கிறோம், சாலட்ஸ் இருக்காங்கிறோம். இது என்னமோ கூட வந்தவர் என்னமோ ஒன்று கேட்குறாரு, அதில் எனக்கு ஒன்று அப்படின்னாரு. பார்த்தா அவளில் காய்கறியை போட்டுக்கணும், இதை தான் என் வீட்லேயே இருக்கே அப்படின்னாரு. அப்போ அவன் அதை சொல்லி அதை 500 ரூபாய்க்கு விற்றுக்கிட்டு இருக்கான். நம்ம வீட்டிலே இருக்கிறத ரொம்ப எளிமையாக சாப்பிட்லாம். ஆனந்தமாக அரிசியை அவளா தீட்டாத அரிசியா தினை மாவு மாதிரி, தினை மாவுங்கிறது அந்த சிறுதானியத்தையும் சேர்த்துக்கலாம், அரிசியும் சேர்த்துக்கலாம். இன்னொரு படி மேலேயும் போய் சொல்கிறேன், சிறுதானியங்களை தவிர்க்கணும்னு அவசியம் இல்லை. இந்த அரிசியிலே தினையும் கொஞ்சம் சிறுதானியத்தையும் சேர்த்தே சோறு காய்ச்சிக்கலாம்.
ம்.
கடைசியாக நீங்கள் கேட்ட ஒரு கேள்வி, அரிசியை எப்படி சாப்பிடணும்னு கேட்டீங்க.
ம்.
ரொம்ப முக்கியமாக நீரும் சோறுமாக சாப்பிடுவது மிகச்சிறந்தது.
ஓ!
நீரும் சோறுமாக, நீரும் சோறுமாகன்னு சொன்னால் என்னங்க அது? கஞ்சி தானே, கஞ்சி தானே.
ஆமா. ஆனா கஞ்சி சாப்பிடுறது சர்க்கரை அளவு வேறுபாடு உள்ளவர்களுக்கு பிரச்சனை.
சர்க்கரை வயிற்றால போனால் வாழைப்பழம் சாப்பிடக்கூடாது. ஏற்கனவே நீங்கள் நிறையா சர்க்கரையை வச்சுருந்தீங்கன்னா அரிசியே சாப்பிடக்கூடாது.
அவங்க சாப்பிட வேணாம்.
அப்புறம் என்ன கஞ்சியாக சாப்பிட்றது? சோறு திங்காதீங்க, இட்லி தோசை திங்காதீங்கிறது தான் நாங்கள்.
ஆனா அரிசி நீங்க சொல்ற முறைப்படி சாப்பிடலாம்.
நிச்சயமாக சாப்பிடணும். நம் சமூகம் சமூகமாக இருக்க வேண்டுமென்றால், இன்னொரு முறையும் நம் சமூகத்தில் ஒரு திருவள்ளுவர் ஒரு வள்ளலார் பிறக்க வேண்டுமென்றால் நாம் இப்படியான அரிசியை உண்ண வேண்டும். நம் சமூகம் பெரும் வரலாறு கொண்டது, நீண்ட நெடிய சரித்திரம் உள்ளது. அது அதுவாகவே இருப்பதற்கு இந்த நெல்லை பற்றி பேச வைத்த நிலையத்திற்கும் உங்களுக்கும் நேயர்களுக்கு நன்றிங்கய்யா.
என்ன துளசி திகச்சு போய் உட்கார்ந்திருக்க? தஞ்சாவூர் இயற்கை மருத்துவர் கோ.சித்தர் அவங்க அரிசியில உள்ள சத்துக்களை பத்தி சொன்னதுல அசந்து போயிட்டியோ?
ஆமா ரேவதி, எத்தனை சத்து, புரத சத்து, தாது உப்பு, விட்டமின் ஏ இருக்கா, விட்டமின் இ இருக்கா, சர்வரோக நிவாரணி அரிசின்னு சொல்றாங்க பாரு.
நீதானே துளசி அழுத்துக்கிட்ட அரிசியில என்ன சத்து இருக்குன்னு கேட்டோன்னு தெரிஞ்சிட்டுல.
அரிசிகள்ல பல விதம் இருக்கு, பல விதத்துல பல சத்துக்கள் இருக்குன்றத நேர்முகம் கண்டு ஆர் வெங்கடேஸ்வரன் சாரு புரிய வச்சாங்களே, இப்ப புரிஞ்சதுல உனக்கு? இனி தொடர்ந்து கேட்கலாம்.
பண்ணை செய்தி.
அங்க வர்றது துளசி மாதிரில இருக்கு. அட, நம்ம துளசியே தான். எவ்வளோ நாளாச்சு பார்த்து. விசாரிப்போம் எங்க தான் போயிட்டு வருதுன்னு. துளசி, துளசி.
சொல்லு ரேவதி. நானே பஸ்ஸு ஏறி இறங்கி அலுத்து போய் வந்திருக்கேன்.
என்ன துளசி, ஏதோ கையும் பையுமா ஊருக்கெல்லாம் போயிட்டு வர மாதிரி தெரியுது. ஆனா முகத்தை பார்த்தா உற்சாகமே இல்லாத மாதிரி தெரியுது. ஏன், எங்க போன, என்ன ஆச்சு?
உன் கேள்விக்கெல்லாம் நான் பதில் சொல்லணும்னா முதல்ல எனக்கு ஒரு டீ போட்டு தரணும்.
இதோ நம்ம வீடு இங்கே தானே இருக்கு, வந்து உட்காரு. நல்லா அலுப்பு சலுப்பெல்லாம் போற மாதிரி சுக்குமல்லி காஃபியே போட்டு தரேன்.
உன் காப்பியை நம்பி என் கதையை சொல்கிறேன். ஏதோ கையில் ரெண்டு காசு சேர்ந்தா எதையாவது வாங்கலாம் வைக்கலான்னு ஒரு தொழில் தொடங்கலாமேன்னு பார்த்தேன். எங்கள் அம்மா ஊரில் பஞ்சாயத்து போர்டு தலைவர் அவங்கள தெரியும். அவங்க கிட்ட போய் ஏதாவது செய்தி கேட்டால் நமக்கு ஒரு நல்லது நடக்குமேன்னு பார்க்க போனேன்.
ஆ, நல்ல செய்தியா தான் இருக்கு. போனியா, பாத்தியா, பேசுனியா?
நீ கேட்குற ஆர்வத்தோட நானும் தான் போனேன். அவங்க எங்கள் ஊரில் இருந்தாங்க, ஏதோ வேலை வெட்டியாக வெளியே போயிட்டாங்க. போன கையோட திரும்பி வந்திருக்கேன்.
அட என்ன துளசி, நீ சொல்றது பெரிய கதையால இருக்குது. சரி, நீ என்ன தொழில் தொடங்கறதுக்காக யோசிச்சு வச்சிருக்க, அத சொல்லு.
வீட்டை விட்டு வெளியில் போகாம ஏதோ வீட்டுக்கு பக்கத்துலேயே எதையாவது பார்த்துக்கிட்டு போதும் ரேவதி.
அப்புறம் என்ன துளசி, கவலையை விடு. அருமையான யோசனை என்கிட்ட இருக்கு.
என்ன யோசனை?
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த உமா இல்ல உமா ஒரு தொழில் முன்னேற்ற பயிற்சிக்காக போயிருந்துச்சு.
ம்.
அங்க கிராமப்புற பெண்களோட வாழ்வாதாரத்தை முன்னேத்துற வகையில சில பயிற்சிகளை கொடுத்தாங்களாம்.
ஆஹா, என்ன பயிற்சி கொடுத்தாங்க?
அவங்க ஆடு, மாடு, கோழி, பறவைங்க இப்படி பல வகையானதை வளர்த்து முன்னேறதுக்கான வழிய சொன்னாங்களாம். அதுல குறிப்பிட்டாப்புல எனக்கு ரொம்ப பிடிச்சது, நானே கூட செய்யலான்னு யோசிச்சு வச்சிருக்கேன் துளசி.
அந்த யோசனையை எனக்கு சொல்ல முடிஞ்சா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே செய்வோமே.
அத சொல்றதுக்கு தானே இப்ப யோசிச்சேன். காடை வளர்ப்பை பத்தி உனக்கு தெரியுமா?
தெரியலையே.
அதான் துளசி, இந்த ஜப்பானிய காடைன்னு இப்போ ரொம்ப பிரபலமாயிட்டு வருது. நல்ல தொழிலு, நல்லா காசு பார்க்கலாம்.
அதை எந்த காட்டுல போய் பிடிச்சிட்டு வந்து நான் வளர்க்க?
சரிதான், உனக்கு காடைய பத்தியே விவரமே தெரியல.
நீ கேட்கறத பார்த்தா நான் 1ஆம் கிளாஸுக்கு பாடம் எடுக்கிற மாதிரில பாடம் எடுக்கணும் போல இருக்கு.
ரொம்ப அழுத்துக்காத, அவ்வளோலாம் ஒன்றும் இல்லை. நீ டக்குன்னு சொல்லு, கற்பூரம் மாதிரி கப்புன்னு பிடிச்சிக்கிறனா இல்லையான்னு பாரு.
அதாவது இந்த ஜப்பானிய காடை அப்படிங்கிறது குறைஞ்ச முதலீடுல அதிக லாபம் தர்றதுல 2 வகையான காடை வளர்ப்பு நம்ம இந்தியாவை பொறுத்தளவுக்கு இருக்குதான்.
ரெண்டு வகையா?
ஆமா ஆமா, ஒன்று கருப்பு மார்பக காடை, இன்னொன்னு பழுப்பு நிற ஜப்பானிய காடை.
அந்த ஜப்பானிய கடை ஜப்பான் நாட்டை வளர்ப்பாங்களா இருக்கும். நம்ம ஊருக்கு ஏற்ற மாதிரி ஒன்று சொல்லு.
என்ன சொல்ல வரேன்னு காது கொடுத்து கேளு. இந்த ஜப்பானிய காடை தான் இப்ப பிரபலமாயிட்டு வருது. இதுதான் நல்ல லாபம் கொடுக்கறது. இதை நீ ஜப்பான்ல போய் வாங்கணும்னு நினைக்காத, பக்கத்துல உள்ள இடங்கள்லயே கேட்டு வாங்கி வளர்த்துடலாம்.
நம்ம ஊர்லேயும் கிடைக்குதா?
கிடைக்குதுங்கிறதுனால தானே சொல்றேன்.
சரி, அதை எப்படி வளர்க்கணும், என்ன செய்யணும், அதை பற்றி சொல்லு. காடை வளர்க்குறதுனா எங்கள் வீட்டில் இருக்கிற இட வசதியை பற்றி தான் உனக்கு தெரியுமே ரேவதி. அந்த சின்ன இடம் போதுமா?
தாராளமா போதும். ஜப்பானிய காடையை வளர்க்கறதுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு காடைக்கு 1% சதுர அடிக்கு கீழே இருந்தாலே போதும். இப்ப சொல்லு, வளர்க்க முடியுமா முடியாதான்னு?
முடியும் முடியும். அப்புறம் அதுக்கு என்ன தீவனம் கொடுக்கணும், அதுக்கு எப்படி பாதுகாக்கணும், அதை பற்றிலாம் சொல்ல வேண்டாமா நீ?
துளசிக்கு இப்பதான் ஆர்வம் கொழுந்து விடுது. இந்த காடையை நாம முட்டையாவோ இல்லை ஒரு நாள் குஞ்சியாவோ காடை வளர்க்குறவங்க கிட்ட வாங்கிக்கலாம் துளசி. வாங்கின பிறகு கோழிங்கெல்லாம் பரண் மேல வளர்க்கறதுக்கு ஒரு கூண்டு அமைப்போம்ல,
எங்கள் வீட்டில் அப்படி ஒன்று செஞ்சது சும்மா தான் கிடக்குது ரேவதி.
அதை இதுக்கு தாராளமாக பயன்படுத்திக்கலாம் துளசி. தரை மட்டும் சிமெண்ட்லேயோ இல்லை காங்கிரீட் தளமாவோ இருந்தா கொஞ்சம் நல்லது. ஏன்னா சுத்தம் பண்ணுறதுக்கு சௌகரியமாக இருக்கும். மேற்கூரையை பொறுத்தளவுக்கு ஓலைக்கூரையாகவும் இருக்கலாம், கல்நார் ஓடாவும் இருக்கலாம், அலுமினிய ஓடாவும் இருக்கலாம், சிமெண்ட்டு காங்கிரீட்டு இப்படி எது இருந்தாலும் பரவாயில்ல. காடை குஞ்சுங்க வாங்கி விடுறதுக்கு முன்னாடி அந்த இடத்த நல்லா சுத்தமாக சுகாதாரமாக பராமரித்து ஒரு 7லேருந்து 10 நாள் காலியாக வச்சிடணும். குஞ்சுகளை வாங்கி விட்டோன்னு வச்சுக்கோ, இந்த கோழி குஞ்செல்லாம் பராமரிக்கிறோம் பாரு, வெப்பநிலை, அதே வெப்பநிலையில தான் அதுங்களையும் பராமரிக்கணும்.
வெப்பநிலை வெப்பநிலைன்னா அது என்னன்னு சொன்னா தானே எனக்கு தெரியும்.
அடுத்தடுத்து சொல்லிட்டு தானே வரேன். ஒரு 37 டிகிரி செல்சியஸில் அந்த இடம் வெப்பமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும்.
அது சரி, அப்படியே தரையில் விட்டுறலாமா காடை குஞ்சுங்களை?
துளசி, அடுத்து அதை பற்றி தானே சொல்ல வர்றேன். இந்த காடை குஞ்சுங்களை வளர்க்கறதுக்கு தரையில் நெல் உமி, மரத்தூள், நிலக்கடலை மேலோடு, இந்த ஆழ்குல பொருள் இப்படி ஏதாவது ஒன்றுத்த 2.5 இன்ச்சுக்கு ஒசரம் வர்றாப்புல பரப்பி விடணும். இதெல்லாம் போட்டு அது மேல இந்த சாக்கு பை இல்லை, சாக்கு பை அதுவோ இல்லை மெல்லிசா இருக்கிற அட்டையோ அது மேலே பரப்பி அதில் இந்த காடை குஞ்சுகளை விட்டா ரொம்ப நல்லது.
சரி ரேவதி, அந்த மேலோடு தவிடு என்னெல்லாம் போட்டோமே அது பத்தாதா? அதுக்கு மேலே அந்த அட்டையும் வேற வைக்கணுமா?
அட என்ன விவரம் இல்லாத துளசியா இருக்க நீ. காடை குஞ்சுங்க சிறுசுங்க, அதுங்களுக்கு என்ன தெரியும்? அந்த மரத்தூளையோ இல்லை அந்த நிலக்கடலையோ மேலோடையோ உமியோ எடுத்து கொத்திக்கித்து தின்னுடுச்சுன்னா, அதனால தான் அந்த அட்டையை போட்டு அதுங்களெல்லாம் மூடுறது.
இதை எல்லாத்தையும் சாப்பிடக்கூடாதுன்னு அட்டையை போட்டு மூடியாச்சு. அப்போ என்ன கொடுக்கறது சாப்பிட்றதுக்கு?
இந்த ஜப்பானிய காடைகளுக்குன்னு நாமளா எதுவும் கொடுக்கறது அந்த அளவு உகந்ததா இருக்காது துளசி. ஜப்பானிய காடைகளுக்குன்னே தீவனம் இருக்கு, அதை வாங்கிட்டு வந்து அதுங்களுக்கு கொடுக்கணும். குஞ்சுகளுக்கு ஒரு மாதிரியும் வளர்ந்த பின்னாடி என்ன கொடுக்கணும் அப்படிங்கிறதுலையும் ஒரு சின்ன சின்ன வேறுபாடுகள் இருக்கும், அவ்வளோதான். நம்ம காடை குஞ்சுகள் வாங்கும் போதே சேர்த்தே வாங்கிட்டு வந்துடலாம், அதை அந்த குஞ்சுகளுக்கு கொடுத்துடலாம்.
நல்ல உணவாக பார்த்து கொடுக்குறோம் இந்த காடைங்களுக்கு. ஏதும் நோய் நொடி வந்தா?
அதுதானே இதுல உள்ள மகத்துவமே. நோய் நொடி பிரச்சனையே வராது துளசி. அது பாதுகாக்கிறாப்புல பாதுகாத்தோன்னு வச்சுக்கோ, ஏன் அது பாட்டுக்கு அந்த உணவை சாப்பிட்டுட்டு 5 வாரம் பொறுத்துக்கிட்டேன்னு வச்சுக்கோ, காடையெல்லாம் 250 கிராம் வளர்ந்துரும்.
நானும் அதை விற்று ரெண்டு காசு பார்த்துருவேன்.
நீ வித்து காசு பார்க்கறதுலயே இரு, சொச்ச மிச்சத்தையும் கேட்டுட்டு பேசு. 6லேருந்து 7 வாரம் முதிர்ச்சி அடைய விட்டோன்னு வச்சுக்கோ, ஏன் முட்டை விட ஆரம்பிச்சிரும். தீவனம்லாம் போடுறோம், 250 கிராம் தானே வரும், வித்தா லாபம் கிடைக்குமா அப்படின்னு யோசிக்கலாம். ஆனா அந்த காடைக்கு நாம மொத்தமாவே ஒரு 500 கிராம் தான் தீவனமே கொடுக்க வேண்டியது இருக்கும். அப்ப தீவன செலவும் குறைஞ்சிருது, நல்ல லாபமும் கிடைச்சிருது. பொதுவா இறைச்சி உற்பத்தி பண்ற மற்ற கால்நடைகளை ஒப்பிடும்போது இந்த ஜப்பானிய காடை குறைஞ்ச செலவுல அதிக முதலீடு கொடுக்கிற ஒரே வகை. இப்ப என்ன சொல்ற துளசி?
காடையை வாங்குறதுக்கு எப்போ போகலாம் ரேவதி? கிளம்பிட்டியா?
கேட்டது
பண்ணை செய்தி.
இதுவரை நேயர்கள் கேட்டது.
உழவர் அரங்கம்.